ஏன் காசு, என் பணம், உன் பணம் அப்படின்னு எப்ப ஒரு குடும்பத்துல பேச்சு வந்துருச்சோ அப்பயே அந்த குடும்பம் ரெண்டா பிரிஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்கோங்க. 1000 பேர் 1000 சொல்லுவான், உன் பணம், நீ சம்பாதிச்ச பணம், நீ உனக்குன்னு தனியா எடுத்து வை அப்படின்னு. உனக்குன்னு இருந்து நீ என்ன பண்ண போற? நம்மளுக்குன்னு இருக்கணும், அதுதான் சந்தோஷம். அது நம்ம குடும்பம். பணத்தை சேர்த்து வை, கஷ்ட காலத்துல உதவும் அப்படின்றது வேற, உனக்குன்னு எடுத்து வை அப்படின்றது வேற. நமக்கு சொல்றவன் அவன் அவன் குடும்பம்னு சந்தோஷமா ஹாப்பியா ஒன்னாதான் இருப்பான். நாளைக்கு நம்ம வாழ்க்கை வீணா போயிடும், ஒரு குடும்பம் வீணா போயிடும், ஒரு ஃபேமிலி வீணா போயிடும். ஃபேமிலி பேஸ் பண்ணி தான் நம்ம வளர்றோம். ஃபேமிலிக்காக தான் இருக்கும், நம்மளதுன்னு இருங்க. நாளைக்கு நீங்க நிறைய சம்பாதிக்கலாம், பணம் உங்க கண்ணை மறைச்சிடக்கூடாது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் குடும்பத்தோட ஷேர் பண்ணுங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்போ டூர் போறீங்க, தனியா டூர் போனா அது சந்தோஷமா இருக்குமா? அதே 4 பேரோட குடும்பத்தோட அந்த மாதிரி போகும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். வேலையை விட்டு 5 மணிக்கு வந்தீங்கன்னா ஏன் குடும்பத்தை பாக்குறதுக்கு அவ்வளவு தவிச்சுக்கிட்டு ஓடியாடுறீங்க? அந்த ஃபேமிலிக்காக தானே. அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலி உடஞ்சு போச்சுன்னா அந்த ஃபேமிலி திரும்ப உருவாக்க முடியாது. தப்பான விஷயத்துக்கு ஈர்ப்பு சக்தி அதிகம், அது உங்களை கவரும், ஈர்க்கும். ஆனா அதுக்கப்புறம் நரக வேதனைனா என்னன்னு அது அப்புறம் காட்டும்.